உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாட நீங்கள் சொல்லி வர அதிகபட்ச உச்சபட்ச பலனை நீங்கள் அன்றாட வாழ்க்கையிலே எதிர்பார்க்கலாம். கணபதியினுடைய குறிப்பிலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட பகுதி, நடனமிடும் தோற்றத்தில் உள்ள நர்த்தன விநாயகருக்கு அபிஷேகம் செய்வித்து இனிப்பு நைவேத்தியம் வைத்து வழிபட்டு வந்தால் இழந்த செல்வத்தை பெறலாம் என்று கூறுகிறது. அன்பர்கள் இதை கடைபிடித்து நன்மையை அடையலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் இப்பொழுது காணலாம். இன்றைய நாள் 7/1/2024, தமிழ் வருடம் சோபகிருது, தமிழ் மாதம் மார்கழி 22வது நாள். திருப்பரங்குன்றம் முருகன் புறப்பாடு, மதுரை செல்லாத்தம்மன் பவனி, ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் ரெங்கமன்னார் கண்ணாடி மாளிகைக்குள் எழுந்த அருள. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 3:30 4:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய திதி ஏகாதசி இரவு 10:10 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் விசாகம் இரவு 7:58 வரை. யோகம் மரண யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ்நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரேவதி, அஸ்வினி ஆகும். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி மீனம் மற்றும் மேஷமாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலகம் முழுவதும் பாராட்டை பெற்ற, பிரசித்தி பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பிலே இன்று நாம் எடுத்துக்கொண்ட தினப்பலன் தலைப்பு என்னவென்றால், செவ்வாய் மற்றும் சூரியன் கோட்டீஸ்வர யோகத்தை உண்டாக்குகின்றார்கள். செவ்வாய் பகவானால் கோட்டீஸ்வர யோகத்தை பெறுகின்ற ராசிகளை காண்போம். நவ கிரகங்களின் தளபதியாக விளங்குகின்ற செவ்வாய் பகவான் ஒரு ராசியிலே 45 நாட்கள் சஞ்சாரம் செய்வார்.
இவர் தன்னம்பிக்கைக்கும் வீரத்திற்கும் விடாமுயற்சிக்கும் மன தைரியத்திற்கும் காரணியாக விளங்கி வருகிறார். கடந்த டிசம்பர் 29ஆம் தேதி முதல் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் தனுசு ராசியில் சேர்ந்து பயணம் செய்து வருகின்றனர். இந்த இரண்டு கிரகங்களுடைய கூட்டணி 12 ராசிகளுக்கு கட்டாயம் தாக்கத்தை ஏற்படுத்தும். செவ்வாய் மற்றும் சூரியனின் சேர்க்கை மட்டும் அல்லாமல் குரு பகவானுடைய அந்த 9வது பார்வை இந்த இரண்டு கிரகங்களின் மீது விழுகிறது. இந்த காரணத்தால் சில ராசிகள் கோட்டீஸ்வர யோகத்தை பெறுகின்றன. இந்த ஆண்டு 2024 தொடக்கத்தில் இருந்து சில ராசிகள் அதிர்ஷ்டத்தின் யோகத்தை பெறப்போகின்றன. அது எந்தெந்த ராசிகள் என்பது இப்பொழுது இந்த பதிவிலே நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே துலாம் ராசி. உங்கள் ராசியின் மூன்றாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் பயணம் செய்து வருகின்றார். இதன் காரணமாக புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். மன தைரியம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். நண்பர்களால் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். செவ்வாயின் பார்வையால் இருக்கின்ற காரணத்தால் உங்கள் வருமானத்திற்கு எந்த குறையும் இருக்காது. தேவையற்ற செலவுகள் குறையும். அடுத்த ராசியாக திகழ்கின்ற விருச்சிக ராசி. செவ்வாய் பகவான் உங்கள் ராசியின் அதிபதியாக விளங்கி வருகிறார். உங்களுக்கு குடும்பம் மற்றும் வாக்குஸ்தானத்தில் சூரிய பகவான் பயணம் செய்கின்றார். மற்றவர்களிடம் பேசும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. அலுவலகங்களில் தேவையில்லாத பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. செலவுகள் அதிகமானாலும் சேமிப்பும் அதிகமாகும். பண வரவிலே இருந்த குறையும் இருக்காது. குடும்பத்திலே மகிழ்ச்சி உண்டாகும். தனுசு ராசி. செவ்வாய் பகவான் சூரியனோடு கூட்டணி சேர்ந்திருப்பதால் உங்களுக்கு உற்சாகம் அதிகமாகும். அவ்வப்போது கோபம் ஏற்பட்டாலும் அன்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டும். வேலை செய்யும் இடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பண வரவில் எந்த குறையும் இருக்காது. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத நேரத்தில் பண வரவும் இருக்கும். அருமையான இந்த கோச்சார பதிவு கண்டிப்பாக எந்தெந்த ராசி கோட்டீஸ்வர தன்மையை பெறுகிறதோ அந்த ராசியை சார்ந்த சேர்ந்த அன்பர்களுக்கு முன்கூட்டி அறியும் தன்மை அடைந்து அதனால் பலனை பெறுகின்ற நபர்களாக நீங்க இருப்பதால் நிச்சயமாக நீங்கள் பாக்கியவானாக இருப்பீர்கள், புண்ணியவானாக இருப்பீர்கள். ஆகையால் இந்த கோச்சார பதிவு உங்களுக்கு மிக மிக நன்மையை அளிக்கும். அன்பர்களுடைய கவனத்திற்கு காலையிலே 8 மணி அளவிலே ஜனவரி மாத பலன் ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக பதிவிடப்படுகிறது. மாலையிலே 6 மணி அளவிலே மறுபடியும் ஜனவரி மாத பலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் பதிவிடப்படுகிறது. அன்பர்கள் தினப்பலனோடு சேர்ந்து இதையும் கேட்டு நன்மை அடையும்படி தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். முதலிலே மேஷ ராசியுடைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்று மதியத்திற்கு பிறகு சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனத்துடன் செயல்பட வேண்டும். வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறல்கள் கூடாது. யார் விஷயங்களிலும் மூக்கை நுழைக்க கூடாது. மௌனியாக இருக்க வேண்டும். முருகனின் தொடர் நிலை வழிபாடு தெவிட்டாத இன்பத்தை கொடுத்து சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டா. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். சிலருக்கு குடும்பம் தொடர்பான வேலையில் முன்னிட்டு சற்று அலைச்சல்கள் ஏற்படலாம். மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகமாக இருப்பது உற்சாகத்தை தரும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் செய்கின்ற வேலையிலே கவனமாக இருக்க வேண்டும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் ஆரோக்கியத்தில் ஒரு கண் வைக்க வேண்டும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பயணங்கள் போது பாதுகாப்பாக இருக்க வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மகிழ்ச்சியான நாள். ஆனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும். சிலருக்கு வாழ்க்கை துணையுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதா? ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்த்து விடவும் நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயார் உடல் நலத்திலே அக்கறை செலுத்த வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாழ்க்கை துணைவி மனைவி ஜாக்கிரதையாக அவர்களோடு இருக்க வேண்டும். ஒற்றுமையை பேணி பாதுகாக்க வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்திலும் சரி, உறவு முறைகளிலும் சரி, நண்பர்கள் விஷயத்திலும் சரி எச்சரிக்கையாயிருப்பது நல்லது. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். முக்கிய பிரமுகர்கள் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் ஆதாயமும் கிடைக்கும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு இளைய சகோதரர்கள் மூலம் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கி வேண்டியது. நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய அறிமுகத்தால் லாபம் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரி வகையிலே ஆதாயங்கள் உண்டு. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
தாயின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். பிள்ளைகளின் தேவைகளை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றுவீர்கள். சிலருக்கு திடீர் பண வரவுக்கும் திடீர் செலவுக்கும் வாய்ப்பு உண்டு. பேசினால் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் பேசும் பொழுது ஜாக்கிரதையாகவும் நிதானமாகவும் பேச வேண்டும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளிநாட்டில் இருந்து இன்பமான செய்தி. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் மாற்றி மாற்றி உதவி செய்வார்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று அக்கம் பக்கத்தில் பழகும் பொழுது மிக உஷாராக பழக வேண்டும். கன்னி ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சமயோசித புத்தியால் எல்லா பிரச்சனைகளையும் எளிதாக சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நட்பு வழியிலே நல்ல செய்தி கேட்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். மதிப்பு கூடும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையின் ஆசீர்வாதம் கிடைத்து நல்லதொரு முன்னேற்றம் காணப்படும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொத்து சேர்க்கும் அமைப்பு உண்டு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் இன்று கணிசமாக கைக்கு வந்து சேரும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அடுக்கடுக்கான வேலைகளால் அவதி கொள்ளாது. குடும்பத்தில் உள்ளவர்களுடன் வளைந்து கொடுத்து போவது நல்லது. நன்றி மறந்த ஒருவரை நினைத்து வருத்தப்படுவீர்கள். உத்தியோகத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகளை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கவனம் தேவைப்படும் நாள். நட்சத்திர பலன்கள். துலாம் ராசியை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்தினுடைய பலாபலன். இன்று நீங்கள் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்லதொரு செய்தி வந்து சேரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் மாமன் வகையிலே சில பகை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆகையால் சமாதானத்தை நீங்கள் நாடுவது நல்லது. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே தாழ்வு மனப்பான்மை தலை தூக்கும். உறவினர்கள் நண்பர்களால் அன்பு தொல்லை அதிகரிக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளரிடம் கனிவுடன் பழகுங்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். சகிப்பு தன்மை தேவைப்படும் நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய அளவிலே ஓய்வுக்கு தகுந்தாற் போன்று வேலையும் இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைமுக தொந்தரவுகள் ஏற்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகளை புதிய பாதையில் வழி நடத்துவீர்கள். பிரபலங்கள் உதவுவார்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமை வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திருமணம் வேகம் காட்டும், மன மகிழ்ச்சியை கூட்டும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு போராட தேவையில்லை, அது இஷ்டம், அது இஷ்டமாகவே வரும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குழந்தை பேறு மகப்பேறு உண்டாகி குடும்பத்திலே மனமகிழ்ச்சியை கூட்டும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். தடைகள் உடைபடும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்கத்தின் மூலம் நேர்முக மறைமுக உதவி கிடைக்கும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சின்னத்திரை பெரிய திரை வெள்ளித்திரையிலே வாய்ப்புகள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். மண் மூலம் பெண் மூலம் பொன் மூலம் லாபம் உண்டு. கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் எதையும் செய்ய தொடங்குவீர்கள். சகோதர வகையிலே உதவிகள் உண்டு. கல்யாண பேச்சு வார்த்தை வெற்றியடையும். மனைவி வழி உறவினர்கள் முக்கியத்துவம் தருவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் கவர சலுகைகள் அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் மதிப்பு கூடும், திறமைகள் வெளிப்படும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ரியல் எஸ்டேட் பிசினஸ் தூக்கலாக இருக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று மனைவி வழி உறவினர்கள் மூலம் இன்பம் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சத்தம் போடாத சாதனையை மொத்தமாக செய்யும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய மதியம் வரை சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் சந்திராஷ்ட தினம் முடிவடையும் தருவாயில் உள்ளதால் வாகனங்களை இயக்கும் போது கவனத்தோடு இயக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. தட்சிணாமூர்த்தி வழிபாடு, சித்தர் மகான்களுடைய வழிபாடு சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைக்கும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.